குமரேசன் ஒரு இளைஞன், நன்றாக படித்தவன். சந்தர்ப்ப சூழ்நிலையால் சில தவறுகள் செய்து சிறையில் சில மாதங்கள் கழித்து அன்றுதான் தண்டனை முடிந்து வெளியே வந்தான். ஒரு துறவியிடம் சென்று, நான் இனிவரும் காலம் எந்தக் குற்றமும் செய்யாமல் வாழப்போகிறேன். நீங்கள் என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கேட்டான். நான் ஆசீர்வதிப்பதால் நீ செய்த பாவங்கள் குறையாது. ஆனால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னார் அந்த துறவி. அது என்ன என்று ஆவலாகக் கேட்டான் குமரேசன். இனி வரும் காலங்களில் நீ இனிய சொற்கள் பேசி நல்ல செயல்களை செய்து வந்தால் உனது பாவங்கள் குறைந்து புண்ணியம் பெருகும் என்று கூறினார் அந்த துறவி. இதைக் கேட்ட குமரேசனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அவன் ஊரில் இருக்கும் ஒரு ஆதரவற்றோர் காப்பகத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அங்கே இருக்கும் நபர்களிடம் இனிமையாகவும் நகைச்சுவையாகவும் பேசி அவர்களை சிரிக்க வைத்து அவர்களின் நலனுக்காக நல்ல விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்தான். இனிய சொற்கள் பேசும் பண்பினால் குமரேசனின் வாழ்க்கையும் இனிமையானது. அவனது பாவமும் குறைந்தது. புண்ணியம் பெருகியது.